அம்மாவும் நீரே எங்க அப்பாவும் நீரே, அம்மாவும் நீரே எங்க அப்பாவும் நீரே, பேர் சொல்லி அழைத்தீரே என்னை அள்ளி அணைத்தீரே, பேர் சொல்லி அழைத்தீரே என்னை அள்ளி அணைத்தீரே. இந்த உலகில் உம்மை தவிர எனக்கு எவரும் இல்லையே, இந்த உடலில் உயிரும் ஒட்டியிருப்பதும் உமது கிருபையே.
ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீ, சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீ. ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீ, சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீ. நான் அமர்வதும் நான் எழுவதும், நான் அமர்வதும் நான் எழுவதும் நன்றாய் அறிந்திருக்கின்றீ, என்னை நன்றாய் அறிந்திருக்கின்றீ. என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே. ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீ, சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீ. ஆம் ஆண்டவரே, கர்த்தாவே, எங்களை ஆராய்ந்து அறிந்திருக்கிற தேவன் ஆண்டவரே அப்பா, வல வலப்பக்கத்திலும் இடப்பக்கத்திலும் கர்த்தாவே எங்களை கர்த்தாவே அப்பா ஆண்டவரே வழிநடத்துகிற தேவனாகிய கர்த்தாவே, இந்த வேலைக்காக நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, மீண்டும் ஒரு விசையாக கர்த்தாவே உம்முடைய பாதத்துல வந்து தகப்பனே உம்முடைய வார்த்தைகளை கர்த்தாவே அப்பா உம்முடைய பிள்ளைகளோடு கூட பகிர்ந்து கொள்ளத்தக்கதாக கொடுத்த இந்த தருணத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும், கர்த்தர் வெளிப்படுவீராக, கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளோடு கூட பேச வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, என்னை கர்த்தாவை மறைத்து சிலுவை நிழலை மூடி மறைக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். தேவ ஆவியானவர் வெளிப்படுவீராக, எல்லா மாம்ச சிந்தனைகளை அகற்றி கர்த்தருடைய ஆவியானவர் ஆண்டவரை எங்களை ஆளுகை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். மீண்டுமாக ஒரு விசை கூட ஆண்டவர் இந்த நேரத்துல இந்த தருணத்தை தந்ததற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். எஸ்தர் ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். ராஜா ராஜஸ்திரீ ஆகிய எஸ்தர் முற்றத்தில் நிற்கிறதை கண்டபோது அவளுக்கு அவன் கண்களில் தயை கிடைத்ததினால் ராஜா தன் செங்கோ கையில் இருக்கிற பொற்செங்கோலை எஸ்தரிடத்திற்கு நீட்டினான். அப்பொழுது எஸ்தர் கிட்டே வந்து செங்கோலின் நுனியை தொட்டார். ராஜஸ்திரீ ஆகிய எஸ்தருக்கு வந்து ஒரு அந்த தேசத்துக்கு ராணியாக நியமிக்கப்பட்ட பொழுது அந்த ராஜா ராஜா வந்து அவளுக்கு ஒரு நல்ல இடத்தை கொடுத்து அவங்கள பராமரிக்கும்படிக்கு ஒரு இடத்த ஒரு ஆட்களை எல்லாத்தையும் கொடுத்து அவங்கள பராமரிச்சுட்டு இருக்காங்க. அந்த டைம்ல வந்து எஸ்தருடைய ஜனத்தை இனத்தார் மக்களுக்கு ஆஹ் பெரிய ஆபத்து, அவர்களை வந்து உயிர் உயிருக்கு ஆபத்து, அவர்களுடைய அவர்களுடைய சந்ததிக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது அவங்க வந்து என்ன பண்றாங்க, மூணு நாள் உபவாசம் இருக்கிறாங்க. இரவும் பகலும் அவர்களுடைய தாதிகள் அவர்களோடு கூட உபவாசம் இருந்துட்டு அவங்க வந்து தேவனை நோக்கி கூப்பிடுறாங்க. தேவனே, இப்படி எங்களுடைய இனத்தை அழிக்கும்படிக்கு ஆமான்னு வகை தேடிக்கொண்டு இருக்கிறான், அதனால எங்களுடைய இனத்தை எங்களுடைய ஜனத்தை நாங்க காப்பாற்றணும், அதுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லும் போது மொர்தேக்காயும் யூதா இது மொர்தேக்காயும் எஸ்தரும் சேர்ந்து ஆலோசனை பண்ணி நாம உபவாசம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை பண்றாங்க. அப்போ உபவாசம் இருக்கும் பொழுது தேவன் வந்து அவங்களுக்கு ஆலோசனை தந்திருப்பாரு. இப்போ நம்ம நாம கூட அநேக பிரச்சனைகளோட ப நிறைய இக்கட்டான சூழ்நிலை நம்ம என்ன செய்யறதுன்னு தெரியாது. ஆஹ் எல்லாருக்கிட்டையும் போய் ஆலோசனை கேட்போம். அவங்கள சொல்ற ஆலோசனைலாம் நம்மளுக்கு சரிப்பட்டு வராது. அப்படி இருக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணணும்னா ஆண்டவருடைய சமூகத்துல அமர்ந்து இருக்கணும், ஆண்டவரை நோக்கி பார்க்கணும், வேதத்தை வாசிக்கணும், தியானிக்கணும், ஜெபிக்கணும், ஸ்தோத்திர பலியிடணும். அப்படி அப்படியே நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல இருக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு ஆலோசனை தருவாரு. நாம செய்ய வேண்டிய காரியம் என்ன, நாங்க போக வேண்டிய இடம் எது, நம்ம யாரடி போய் சந்திக்கணும் அப்படின்னு எல்லாம் சொல்லி ஆண்டவர் நம்மளுக்கு ஆலோசனை தரும் பொழுது நாம் அந்த வழியின்படி நடக்கும் பொழுது கர்த்தர் நம்மளை வழிநடத்துவார். அந்த காரியம் வாய்க்க வாய்க்கப்படும். அல்லேலூயா. அதே போல எஸ்தர் ராஜாத்தியும் மூணு நாள் உபவாசம் இருந்து தன் தாதிகளோட கூட ஜெபம் பண்ணும் பொழுது கர்த்தர் ஆலோசனை தந்து நீ ராஜாவுக்கு முன்பாக போய் நிற்க வேண்டும் என்று சொல்லி ஆலோசனை தந்திருக்குவார் போல. அப்போ வந்து எஸ்தர் ராஜாத்தி போய் துணிந்து துணிகரமா என்னுடைய உயிர் போனாலும் பரவாயில்ல, என்னுடைய தேசத்திற்காக என்னுடைய மக்களுக்காக நான் மரித்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ராஜா முன்பாக போய் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் நிக்கிறாங்க. அப்போ நிற்கும் பொழுது அந்த நேரத்துல ராஜா நல்ல மூட்ல இருந்த இருந்தார்னா அவர் அவரை வந்து ராணியே வா சொல்லலாம். அப்படி இல்லை அவர் டென்ஷனாவோ கோபமாவோ மூர்க்கமாவோ இருந்தார்னாக்கா அந்த டைம்ல ராஜ் ராணி வரும்பொழுது அவர் வந்து நிராகரிக்கலாம், நீ வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அதுக்கப்புறமா அவர் வந்து ராணி வந்து கூப்பிடும் பொழுது, ராஜா வந்து கூப்பிடும் பொழுதுதான் ராணி போய் மறுபடியும் நிக்க வேணும். அது வரைக்கும் ராணி வந்து முகத்துல பார்க்க கூடாது அப்படின்ற ஒரு சட்டங்கள் எல்லாம் இருந்தது. அதனால ராணிக்கு வந்து எஸ்தர் ராணிக்கு வந்து ஒரே குழப்பமா இருந்துக்கும். நம்ம போய் நின்னாக்கா ராஜா வந்து செங்கோலை நீட்டுவாரா, இந்த இந்த முறை நான் போனேன்னா என்னை வந்து ஏற்றுக்கொள்வாரா, என்னுடைய வேண்டுதலை கேட்பாரா அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு நிறைய கொஸ்டினோட அவங்க போயிருப்பாங்க. அந்த டைம்ல ரா ராஜாவுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நேரமா இருந்திருக்கும் போல. எஸ்தர் ராஜாத்திக்கு செங்கோலை நீட்டிட்டாரு. அந்த அதனால எஸ்தர் ராஜா ராஜாத்திக்கு ஒரே சந்தோஷம். ஆ ராஜா வந்து என்ன வரவழைத்தாரு, என்னை ஏற்றுக்கொண்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாத்தி வந்து ராஜாவுக்கு முன்பாக போய் நின்று அவங்க வந்து நிக்கிறாங்க. அப்போ அவங்களுடைய கோரிக்கைகள்லாம் கேட்கப்படுது. இதே போலதான் நம்மளுடைய வாழ்க்கையிலும் நம்ம வந்து அநேக காரியங்கள்ல நம்ம வந்து பாடுபட்டு கொண்டு இருப்போம். நம்ம வந்து எந்த வழியில போறது, யார்கிட்ட நம்மளுடைய தேவைகளை சொல்லலாம், நம்மளுக்கு யார் ஆலோசனை சொல்லுவாங்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பல பல நம்மளுடைய தெரிஞ்சவங்க கிட்ட, நண்பர்கள் கிட்ட, உறவினர்கள் கிட்ட, அப்பா அம்மா கிட்ட, அப்படி ஹஸ்பண்ட் கிட்ட, ஒய்ஃப் கிட்டன்ட்டு எல்லாரிடத்துலயும் நம்ம கேள்விகளை கேட்டுட்டு இருப்போம். ஆனா நம்ம செய்ய வேண்டிய காரியம் ஒண்ணுன்னா, நம்ம வந்து நம்ம இந்த பிரச்சனையில நம்ம இருக்கிறது நம்ம கூட இருக்கிற எல்லாருக்கும் தெரியும், அதே போல கர்த்தருக்கும் தெரியும். ஆனாலும் மனிதர்கள் கொடுக்கிற ஆலோசனையை காட்டிலும் கர்த்தருடைய ஆலோசனை பெரிதா இருக்கும். அப்போ நம்மளுக்கு வந்து நமக்கு எதிராக நிற்கிறவர்கள் இடத்துல வந்து நம்ம போய் நிற்கும் பொழுது அவர்கள் நமக்கு விரோதமாக நில்லாம நமக்கு சாதகமா நிற்கும்படிக்கு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா. அதே போலதான் எஸ்தர் ராஜாத்தி இந்த காரியத்தை செய்து ராஜாவுக்கு முன்பாக போய் நிற்கும் பொழுது கர்த்தர் ராஜாவினுடைய ராஜாவின் கண்களில எஸ்தருக்கு தயவு பாராட்டும்படிக்கு கிருபை செய்திருக்கிறார். அல்லேலூயா. அதே போல நாமளும் தேவனுக்கு முன்பாக நின்றோம்னா நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள், எந்த விதமான காரியங்கள், வியாதிகள், பலவீனங்கள், சோர்வுகள், வியாதி எந்த இருந்தாலும் கர்த்தர் நமக்கு மாற்றி நம்மை வந்து சா நமக்கு சாதகமாய் தருவார். ஹல்லேலூயா. இந்த நாட்கள்ல பார்க்கும் பொழுது அநேகருக்கு வியாதிகள் வியாதிகள் நிமித்தமாக அநேகர் ரொம்ப பாடுபட்டு இருக்கிறாங்க. அந்த வியாதிகளை நாம எவ்வளவு மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் சரி, இப்பெல்லாம் பாருங்க, நம்ம வந்து முட்டி முட்டி வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு மருத்துவத்தை பார்த்தோம்னா அந்த மருத்துவத்துக்கு பல பல விதத்துல மருந்து இருக்கு. ஆனா எந்த மருந்தை நம்ம போட்டாக்கா நம்ம உடம்புக்கு செட் ஆகும் அப்படின்றது தான் தெரியாது. அப்போ நம்ம வந்து எந்தெந்த மருந்து கிடைக்குதோ நம்ம போற பாதையில நம்ம கண்களுக்கு அகப்படுகிற, நம்மளுடைய சிந்தனைக்கு ஆலோசனைக்கு தெரிகிற மருந்து மாத்திரைகளை, ட்ரீட்மெண்ட்டை, ஹாஸ்பிட்டலை நாடி நம்ம போறோம். அப்போ அப்படி போகும் பொழுது எது நமக்கு சரியானது அப்படின்னு தெரியாம இருக்குது. அப்போ இப்போ பாருங்க, நிறைய பேர் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்ல தான் தெரிஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து எந்த மருந்து சாப்பிட்டாலும் அவங்களுடைய குண அவங்களுக்கு குணமாகல. அதனால நீ நாம வந்து ஒரு காரியத்தை நம்ம செய்யறதுக்கு முன்னாடி கர்த்தரிடத்துல விசாரிக்கணும், கர்த்தரிடத்துல கேட்கணும், கர்த்தருடைய ஆலோசனை கேட்டு அதன்படி நம்ம செய்கிறவர்களா இருக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு கிருபை அளிக்கிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. சங்கீதம் எழுபத்தி மூன்று முப்பத்தி நாலு. உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்வீர். பரலோகத்தில் உம்மையல்லாமல் எனக்கு யாருண்டு? பூலோகத்தில் உம்மை தவிர எனக்கு வேற விருப்பமில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆசாபின் சங்கீதத்துல நம்ம பார்க்கிறோம். தேவன் நமக்கு பூமியில மட்டும் இல்லை, பரலோகத்துல மட்டும் இல்லை, பூமியிலும் அவர் தான் நமக்கு துணையா இருக்கிறாரு. நம்ம என்ன நினைச்சுன்னு இருக்கிறோம், சிலர் வந்து ஆண்டவரே எனக்கு வந்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கும் பொழுது சிலர் வந்து தேவனை அறியாதவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, எதுக்குமா அடிக்கடிக்கு ஆண்டவரை டிஸ்டர்ப் பண்ற, அவர் வேற நிறைய பிஸியா இருக்கிறாரு, எவ்வளோ ஜனங்க இருக்காங்க, கோடிக்கணக்கான ஜனங்க இருக்காங்க, அவங்களெல்லாம் பார்க்க வேண்டாமா, அவரை போய் நீ அடிக்கடிக்கு டிஸ்டர்ப் பண்ணின்னு அவர் வந்து அடிக்கடிக்கு கூப்பிடுற, அவர் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆவாரு, அவர் ரொம்ப பிஸியா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலா சொல்லுவாங்க. ஆனா நம்முடைய கர்த்தர் வந்து அண்ட சராசரங்களை படைத்த தேவன், வானத்தையும் பூமியை உண்டாக்கின தேவன். அவருக்கு வந்து நாமெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இந்த உலகத்துல இருக்கிற எத்தனையோ கோடி மக்கள், இந்த உலகத்துல எத்தனையோ கோடா கோடி ஜனங்களுக்கு வந்து அவரை போஷிக்கிற தேவனா இருக்கிறாரு. அப்போ வந்து நம்மை வந்து நோக்கி பார்க்காம இருப்பாரா? அநேகர் சொல்லுவாங்க, கர்த்தர் என்னை காணவில்லை, கர்த்தர் என்னுடைய ஜெபத்தை கேட்கலன்ட்டு. ஜெபத்தை கேட்டு இருப்பார். ஆனா நம்மளுடைய ஜெபங்கள் வந்து கர்த்தருக்கு பிரியமா இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். கர்த்தருக்கு பிரியம் இல்லாம நம்ம ஜெபிக்கிறத ஜெபிக்கிற ஜெபமா இருந்தாக்கா அது கேட்கப்படாது. அதே போல வந்து நம்மளுடைய ஜெபம் வந்து பிதாவின் சித்தத்தின்படி இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். யோவான் பதினஞ்சு ஆறு படிப்போம். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் வெளியே எரியுண்ட கொடியைப் போல அவன் எரியுண்டு உலர்ந்த உலர்ந்து போவான். அப்படிப்பட்டவைகளை சேர்த்து அக்னியிலே போடுவார்கள் போடுவார்கள் அவர்கள் அவைகள் எரிந்து போகும். அப்போ வந்து நாம வந்து தேவனோடு கூட இணைந்து இருக்க விட்டால் நாம வந்து இந்த உலகத்துக்கு ஒளியா இருக்க மாட்டோம், நம்ம இந்த உலகத்துக்கு உப்பா இருக்க மாட்டோம். நாம வந்து தேவனுடைய உணர்வு வசனம் சொல்லுது, நாம் வந்து உலகத்துக்கு ஒளியா இருக்கிறோம், உலகத்துக்கு உப்பா இருக்கிறோம். நமக்குள்ள உப்பு உப்ப உப்பானது சாரமற்று போனால் எதனால் சாரமாக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில வந்து ஒரு சாரம் இல்லாத வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமா அப்படின்னு நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். நமக்குள்ள ஒரு சாரம் இல்லாத இருந்துச்சுன்னா நாம கர்த்தருக்குள்ளாக மற்றவர்களை எப்படி கொண்டு வர முடியும்? நம்மளுடைய வாழ்க்கையிலேயே ஒரு நம்பிக்கையற்றவர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருந்தோம்னா நாம வந்து மற்றவர்களை கர்த்தருக்குள்ளாக கொண்டு வர முடியாது. அதனால நாம கர்த்தருக்குள்ளாக உற்சாகமா இருக்கணும், கர்த்தருக்குள்ளாக பலப்படணும், கர்த்தருடைய வார்த்தையில நம்ம திடனா இருக்கணும். அப்பதான் கர்த்தர் நம்மளுடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். எஸ்தர் ராஜாத்தி எப்படி தேவனுடைய சமூகத்துல அமர்ந்திருந்து ஜெபித்து தே கர்த்தர் எனக்கு வாய்க்க செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாக்கு முன்பாக போய் நின்னாங்களோ, அதே போல நாமளும் ஒவ்வொரு காரியத்திலும் நாம் தேவனுடைய சம தேவனிடத்துல சம்மதம் கேட்டுட்டு தான் போய் ஆண்டவருடைய சித்தத்தைக்கின்படி நம்ம செயல்படும் பொழுது அந்த காரியங்கள் வாய்க்கும். ஹல்லேலூயா. நாங்க வந்து அநேக காரியங்கள்ல நாங்க பார்த்திருக்கிறோம். எங்கள்கிட்ட ஜெபிக்க கேட்க வருவாங்க, அவங்களுடைய காரியங்கள் வந்து அவங்களுடைய விருப்பத்தின்படி செயல்படுவாங்க. அவங்க எல்லாவற்றையும் செய்து முடித்துட்டு எங்ககிட்ட வந்து பிரதர் சிஸ்டர், நாங்க இந்த மாதிரி ஒரு காரியத்தை நாங்க யோசிச்சு இருக்கிறோம், நாங்க செய்துட்டு இருக்கிறோம், இது வந்து உங்க ஆண்டவருக்கு சித்தமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கூட கேட்க மாட்டாங்க. இது வந்து நாங்க வந்து செஞ்சுட்டோம், நீங்க இதுக்காக ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம் அவங்களுடைய விருப்பத்துக்காக நம்ம ஜெபிக்க வேண்டியதா அவங்க வந்து கட்டாயப்படுத்துறாங்க. ஆனா கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, என் பிதாவின் சித்தத்தின்படி எவன் செய்கிறானோ அவனே எனக்கு சீஷனா இருப்பான், அவனே எனக்கு குமாரனா இருக்கிறான், அவனே எனக்கு சகோதரனா இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம வந்து பிதாவின் சித்தத்தின்படி செய்தோம்னா மட்டும்தான் நமக்கு வந்து அந்த காரியங்கள் வாய்க்கப்படும். நாம வந்து தேவன் அந்த காரியங்களை வாய்க்க செய்வார். அப்படி நாம அது பிதாவின் சித்தத்தின்படி செய்யல அப்படின்னாக்கா சத்ருவானவன் அந்த காரியத்தை வாய்க்க செய்வான். அப்ப அவங்க என்ன நினைச்சுக்குவாங்க, ஓ இந்த காரியம் வாய்க்கப்பட்டிருக்குது, இது கர்த்தராலதான் வாய்க்க வாய்த்தது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நாளடைவுல பார்க்கும்போது அதுல ஒரு ப்ராப்ளம் வரும். அதுல அந்த பிரச்சனைகளை நம்மளால சால்வ் பண்ண முடியாது. அந்த பிரச்சனையில எங்க போய் நம்ம மாட்டி இருக்கணும்னு தெரியாது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில நாம அதனாலதான் ஆரம்பத்துல இருக்கும் பொழுது இது கர்த்தருக்கு பிரியமான காரியமா, இது கர்த்தர் சரி செய்வாரா, இந்த காரியத்தை கர்த்தர் மாத்தி தருவாரா அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தரிடத்துல ஆண்டவரே நான் இந்த காரியத்தை செய்ய போகிறேன், இந்த பாதையில போக போகிறேன், இந்த வேலைக்கு போக போகிறேன், இவர்களை திருமணம் செய்ய போகிறேன், இந்த பட பாடத்தை படிக்க போகிறேன், இந்த படிப்புக்கு நான் தேர்ந்தெடுக்க போகிறேன், இந்த இடத்துல நான் வேலைக்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒவ்வொரு காரியத்திலும் நம்ம வந்து ஆண்டவருடைய சித்தத்தை கேட்டு செயல்படணும். அதே போல அநேகருடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது காரியங்கள் எல்லாம் வா செயல்பட்டுடுவாங்க. ஆஹ் இப்போ வந்து ஒரு லேண்ட் வாங்கணும் அப்படின்னு சொன்னாக்கா அந்த லேண்டு எப்படி இருக்குது, என்ன அதனுடைய கெப்பாசிட்டி என்ன, அதனுடைய ப்ராப்ளம்ஸ் என்ன இருக்கு அப்படின்னா கூட பார்க்க மாட்டாங்க. அது ஒரு நல்ல விலைக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு பார்த்தாக்கா அதுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அதுக்கப்புறமா அது பின்னாடியே சுத்திட்டு இருப்பாங்க. இது அதுக்கப்புறமா வந்து ஆண்டவரே ஆண்டவரேன்னு கேட்டு ஆண்டவரே இது சரி செஞ்சு தாங்க அப்படின்னு சொன்னாக்கா ஒரு அஞ்சு ஆறு வருஷம் அதுக்கு பின்னாடியே ஓடின்னு இருப்பாங்க. அதெல்லாம் அதாவது வேஸ்ட் ஆஃப் டைம் இல்லைங்களா? அந்த டைமை வந்து நம்ம சேவ் பண்ணோம் அப்படின்னாக்கா நம்ம அந்த அதுக்கு முன்னாடியே ஆண்டவருடைய சமூகத்துல அமர்ந்திருந்து காத்திருந்து பொறுமையா நம்ம செயல்படும் போது அது சந்தோஷமா இருக்கும். அநேகர் வந்து ஆரம்பத்திலேயே எல்லா காரியத்தையும் செஞ்சிடுவாங்க. அதுக்கப்புறமா ஆண்டவருடைய சமூகத்துல போய் காத்திருந்து ஆண்டவரே நான் இந்த காரியத்தை செஞ்சேன், இதை எனக்கு சரி பண்ணி தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி செய்யக்கூடாது. முதலாவது ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருக்கணும். அதுக்கப்புறமா போய் அந்த காரியத்துக்கு கர்த்தருடைய விருப்பம் இருக்கா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கினதுக்கு அப்புறம் அந்த காரியத்தை நம்ம செயல்படுத்தணும். அதுக்கப்புறமா தான் அது வந்து நம்மளுக்கு ஆசீர்வாதமா இருக்குமே ஒழிய, நாம அந்த காரியத்தை செய்து முடித்துட்டு இது எனக்கு தாரும் தாரும் தாருன்னு போய் ஆண்டவர் போட்டு இழுத்துனுக்கிறது. ஆஹ் அப்போ வந்து ஆண்டவர் வந்து அதுக்கு விருப்பம் இல்லாம சரி எப்படியோ தொலைஞ்சுப்போ அப்படின்னு சொல்லிட்டு விட்டாலும் அதுக்கப்புறமா இந்த ஆஹ் மறுபடியும் ஆண்டவரே நான் வந்து ஏற்கனவே ஒரு தப்பு செஞ்சுட்டப்பா, இந்த உம்முடைய சித்தம் இல்லாம நான் இந்த காரியத்தை நான் செயல்படுத்திட்டேன், அதுக்கப்புறமா நீங்க என்னுடைய ஜெபத்தை கேட்டு என்னுடைய விண்ணப்பத்தை கேட்டு என் கண்ணீரை கேட்டு நீங்க எனக்கு இதை தந்தீங்க, அதுக்காக நன்றி. இனி என்னுடைய வாழ்க்கையில எல்லா காரியமும் நீங்க வந்து எனக்கு வாய்க்க செய்யணும் அப்படின்னாக்கா நான் உங்களோட பாதத்துல இருப்பேன், நான் உங்களுக்காக காத்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே இருக்க மாட்டாங்க. ஓ நான் ஒரு நாள் செஞ்சேன் அந்த காரியத்தை நம்ம வந்து நான் தப்பா தான் செஞ்சேன், ஆனாலும் கர்த்தர் என்ன அதுக்கு வந்து ஆசீர்வாதமா மாத்தி தந்துட்டாரு அப்படின்ற ஒரு குருட்டு குருட்டு நம்பிக்கையின் நிமித்தமாக எல்லா காரியத்தையும் செய்வாங்க. செஞ்சுட்டு அப்பாட்ட போய் நான் கேட்டுக்கிறேன், அப்பாட்ட போய் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஆண்டவர்கிட்ட துணிகரமா நின்று, ஆண்டவரே நான் அந்த காரியத்தை செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்கப்பா அப்படின்ட்டு போய் போய் மன்னிப்பு கேட்போம். நமது கர்த்தர் மன்னிக்கிற தேவன் தான், ஏசப்பா மன்னிக்கிறவர் தான், அவர் நம்ம மீது மனதுருக்கிற உள்ள தேவன் தான், அவர் கிருபையுள்ள தேவன் தான். அதெல்லாம் நம்ம வந்து ஏதாவது அதை நம்ம சாதகமா வச்சுக்கிட்டு நம்ம வந்து அடிக்கடிக்கு போயிட்டு அவர்கிட்ட போய் நிற்கும் போது அதுக்கு நம்மளுக்கு வந்து கிருபைகள் சேர்த்து வைக்கப்படும். நம்ம வந்து சொல் பேச்சு கேட்கிறவர்களா இருக்கும் பொழுது அதுக்காக ஒரு கிருபை, நம்ம வந்து ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு நம்ம செயல்படும் பொழுது அதுக்கு ஒரு கிருபை, ஆண்டவருடைய சித்தத்தின்படி செய்யும் பொழுது அதுக்கு ஒரு கிருபை, ஆண்டவருடைய பாதத்துல காத்திருக்கும் பொழுது அதுக்கு ஒரு கிருபை. அந்த கிருபைகளெல்லாம் சேர்த்து வைத்து உங்களுக்கு இன்னும் ஆசீர்வாதத்தை தருவாரு. ஆனா நம்ம என்ன பண்றோம், இந்த கிருபைகளெல்லாம் போக்கடித்து விடுகிறோம். இப்போ வந்து நான் வந்து ஒரு காரியத்தை நான் எனக்கு விரோ எனக்கு விஷ் என் இஷ்டத்தின்படி நான் செஞ்சுட்டேன்னு நினச்சிக்கோங்க. அப்புறம் அதுல வர ப்ரா ப்ராப்ளம்ஸை நான் வந்து ஃபேஸ் பண்ணணும். அப்போ வந்து அந்த கிருபைகள் இருந்தாக்கா தான் அந்த அந்த ப்ராப்ளம்ஸை நான் வெற்றியோட முடிக்க முடியும். ஆனா நான் வந்து அந்த க அந்த கிருபை இருக்குது, அந்த கிருபையை நான் யூஸ் பண்ணிட்டு நான் அந்த ப்ராப்ளம்ஸை நான் எடுத்துக்கிறேன். அந்த ப்ராப்ளம்ஸ் வந்து அந்த கிருபைக்கு சரியா போச்சு. அந்த கிருபையை நான் வந்து மேற்கொள்ளணும், அந்த ப்ராப்ளம்ஸை நான் மேற்கொள்ளணும் அப்படின்னாக்கா எனக்கு இன்னும் கிருபை தேவைப்படுது. அந்த கிருபைக்காக மறுபடியும் நான் காத்திருக்கணும். அப்போ அது வந்து தவறானது காரியம் இல்லைங்களா? அதனாலதான் தேவனுடைய வார்த்தைகள், தேவனுடைய காரியங்கள் எல்லாம் நம்ம அதி அதிகமா படிக்கும் பொழுது என்ன சொல்றதுன்னா கீழ்ப்படிதலை பத்தி பேசுது. நம்ம வந்து காத்திருக்கணும், கர்த்தருக்காக காத்திருக்கணும், கர்த்தருடைய சமூகத்துல காத்திருக்கணும், அவருடைய வார்த்தைக்கு காத்திருக்கணும், அவருடைய வழிநடத்துதலுக்கு காத்திருக்கணும். அப்படி இருக்கும் பொழுதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில வந்து அற்புதங்களை செய்வார் கர்த்தர். கர்த்தர் அப்படியாக செய்கிறபடினால கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் இருபத்தி ஏழு நாலாம் வசனத்துல நம்ம பார்க்கிறோம். சங்கீதம் இருபத்தி ஏழு நாலு, கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன், நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன். அல்லேலூயா. பாருங்க, தாவீதுக்கு வந்து கர்த்தருடைய கிருபை சிறு வயதுல இருந்தே கிடைக்குது. அவருடைய ஏழு சகோதரர்கள் மத்தியில இவருக்கு ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதத்தை தந்து இவரை வந்து இஸ்ரவேல் தேசத்துக்கு ராஜாவாக்குறாரு. ராஜாவாக்கி அந்த இடத்துல பாருங்க, கர்த்தர் ராஜாவாக கொண்டு போனது நிமித்தமாக அவருக்கு விரோதமாக சத்துருக்கள் எழும்பினாங்க. அந்த சத்துருக்கள் கையிலிருந்தெல்லாம் அவரை வந்து ஞானமா கர்த்தருடைய வார்த்தையின்படியே ஆலோசனைப்படியே நடந்து எங்க போகணும் என்ன செய்யணும் அப்படின்னு எல்லாம் கேட்டு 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 கர்த்தருடைய வார்த்தையின்படியே கடந்துட்டு போனாரு. அவர் போன பாதைகளெல்லாம் கர்த்தர் அவருக்கு வாக்கி செய்தாரு. அப்போ அவ்வளோ பெரிய தேவன் வந்து துணையா இருக்கிற தாவீதை வந்து ஒவ்வொரு விஷயத்துக்குமே வந்து கர்த்தரை கேட்கிறாரு. நம்ம ஒன்று சாமுவேல்ல படிக்கும் பொழுது கேட்ப தெரியும். அதுல வந்து கேட்பாரு, கர்த்தாவே நான் இந்த தண்டை பின்தொடரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குவாரு. அதாவது இந்த யுத்தத்துக்கு நான் போகட்டுமா, இந்த பிரச்சனையை நான் மேற்கொள்வேனா, இந்த காரியத்துல நான் வெற்றி பெறுவேனா அப்படின்னு சொல்லிட்டு தாவீது கேட்கும் பொழுது கர்த்தர் சொல்வாரு, போ, இதை இந்த தண்டை நீ திருப்பிக் கொள்வாய் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சரி, ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி நான் கேட்டுட்டே இருந்தாரு. அப்போ கர்த்தர் சொல்றாரு, அவர் கேட்கும் போதெல்லாம் நீ போப்பா, நீ வந்து இது உனக்கு சாதகமா திருப்பிக் கொள்வ அப்படின்ட்டு. அப்போ நாலஞ்சு வாட்டி கேட்டுட்டு அடுத்து நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளா இருந்தாக்கா நம்ம கேட்கறதெல்லாம் கரெக்டாக தான் இருக்கும், ஆண்டவர் வந்து அதுதான் சொல்லுவாரு, நான் இத்தனை நாலஞ்சு வாட்டி கேட்டுட்டேன், ஆண்டவர் அதே வார்த்தை சொன்னாரு, அதனால நம்ம இந்த வாட்டியும் நம்மளே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிடுவோம். ஆனா தாவீது பாருங்க, கடைசி முட்டம் கேட்டுட்டே இருப்பாரு. அதனாலதான் தாவீது வந்து தன் இருதயத்துக்கு ஏற்றவன் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் அவருக்காக சாட்சி சொல்றாரு. அது போல நாமளும் எல்லா காரியத்திலும் நம்ம கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருக்கணும். கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன், கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தின் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும். கர்த்தருடைய ஆலயத்துல தான் தேவனுடைய வல்லமைகளை நம்ம ஆராய்ச்சி செய்ய முடியும். அதே போல நம்ம ஜெப அறையில ஜெபிக்கும் பொழுது கர்த்தருடைய வார்த்தைகளை நம்ம படிக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு ஆலோசனை தந்துட்டே இருப்பாரு. அந்த ஆலோசனையின் மூலமாக கர்த்தர் நம்மளோடு கூட பேசும் பொழுது நமக்கு அது ஒரு ஆசீர்வாதமா இருக்கும். அதே போல நாம மற்றவர்களிடத்தை பேசும் பொழுது அந்த வார்த்தைகளும் அது கர்த்தர் வந்து ஒரு அவர்களுக்கு ஆலோசனையா தருவாரு. ஹல்லேலூயா. நாம வந்து வேதத்தை வாசித்து ஜெபித்து நம்ம பேசும் பொழுது அந்த வார்த்தைகள் எல்லாம் கர்த்தருடைய வார்த்தையா வரும். அது இல்லாம நாம வந்து நம்மளுடைய சொந்த சிந்தையோ நம்ம ஓன் ஐடியாஸுங்களெல்லாம் நம்ம சொல்லும் பொழுது அது வந்து ஆஹ் சிலருக்கு அது வந்து அதிகமான பாதிப்பை கொண்டு வரும். அதனால நம்ம யாருக்காச்சும் ஆலோசனை சொல்றோமோ, யாருக்காச்சும் உதவி செய்யறோமோ, எது செஞ்சாலும் கர்த்தருக்கு ஆஹ் கர்த்தருடைய சமூகத்துல காத்திருந்து, இதற்கு தாவீது சொல்றாரு பாருங்க, கர்த்தருடைய ஆலய நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன். அப்ப பாருங்க, இது தாவீதுக்கு வந்து பெரிய வீடு கட்டி கொடுத்தாங்க, பெரிய அரண்மனை கட்டி கொடுத்தாங்க. ஆனா அவர் வீட்டுல இல்லாம கர்த்தருடைய ஆலயத்துல தங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது மட்டும் இல்லாம அவரு அங்க தங்கிட்டு இருந்தாரு. ரொம்ப வருஷங்களாக ரொம்ப நாட்களாக கர்த்தருடைய ஆலயத்துல தங்கி அங்க ஆராய்ச்சி செஞ்சு அவரும் தீர்க்கதரிசிகளுமா இருந்து நிறைய காரியங்களை பேசுறதும் செயல்படுறதுமா இருந்தது. அது போல நாம வந்து கர்த்தருடைய சமூகத்துல காத்து இருக்கிறவர்களா இருக்கும் பொழுது கர்த்தர் நம்ம மீது கிருபை வைக்கிறார் தேவனா இருக்கிறாரு. நமக்கு நமக்கு நேராக செங்கோலை நீட்டுகிற தேவனா இருக்கிறாரு. அதனால உங்களுடைய வாழ்க்கையில எந்த பிரச்சனை இருந்தாலும், எந்த போராட்டம் இருந்தாலும், எந்த கேள்வியா இருந்தாலும் அது கர்த்தருடைய சமூகத்துல எந்த பிரச்சனைகள், எந்த போராட்டங்கள், எந்த கேள்விகள் இருந்தாலும் அது கர்த்தருடைய சமூகத்துல அவருடைய பாதத்துல வைத்துட்டு நாம கேட்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாக நமக்கு ஒரு நல்ல வா வழிகளை தருவாரு. நம்மளுடைய வாழ்க்கை செலுத்திருக்கும். கர்த்தர் தாமே இந்த நாட்கள்ல இந்த காரியத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். Praise the Lord. கர்த்தாவே ஸ்தோத்தரிக்கிறேன் ராஜா, மகிமையுள்ள தேவனே அப்பா, ஆண்டவரே, தாவீது சொன்னது போல கர்த்தாவே கர்த்தாவே நான் ஒன்றை தேடினேன், நான் அதையே நாடுவேன். ஆண்டவரே கர்த்தாவே, உம்முடைய ஆலயத்திலே நான் ஆராய்ச்சி செய்யும்படிக்கு ஆண்டவரே என் வாழ்நாள் முழுவதுமாக உம்முடைய கர்த்தாவே அப்பா ஆலயத்திலே காத்திருப்பேன் என்று சொன்ன வார்த்தையின்படி தகப்பனே அப்பா இந்த ஜனங்கள் மத்தியிலே தகப்பனே உம்முடைய ஆலயம் வெளிப்பட வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்களே என்னுடைய ஆலயம் என்று சொல்லி ஆண்டவரே எங்களுடைய ஆலயத்தை உம்முடைய ஆலயத்தை நாங்கள் பரிசுத்தமாக காத்து கொள்ளத்தக்கதாக எங்களுடைய ஆலய கர்த்தாவே உம்முடைய ஆலயத்தை நாங்கள் கர்த்தாவே கரை திரையற்றவர்களாக எங்களுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை பரிசுத்தமாய் காத்து கொள்ளவும் உம்முடைய சித்தத்துக்கு கர்த்தாவே எங்களை ஒப்பு கொடுக்கும் தகப்பனை கிருபை தருவீராக. எஸ்தர் ராஜாத்தி எப்படி கர்த்தாவே ராஜாவுக்கு முன்பாக போய் நிற்கும்படிக்கு ஆண்டவரே தேவ சமூகத்திலே காத்திருந்து ஜெபித்து தேவனே அப்பா உம்முடைய கிருபைகளை பெற்றுக்கொண்டு தேவ ராஜாவின் கண்களில் தயவை கிருபையை பெற்றுக்கொண்டது போல நாங்களும் ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில் ஆண்டவரே தகப்பனே அப்பா உம்முடைய சமூகத்திலே நாங்கள் கர்த்தாவே அப்பா உண்மையா இருக்கத்தக்கதாக கிருபை தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாமே இந்த நாளிலே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதித்து காத்துக்கொள்வீராக. தேவைகளை சந்தியும் வழிநடத்தும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.